அவ்வளோதான் பார்ட்னர்.
அவனே ஒத்துனான்.
பெருசு பெருசா இருக்குப்பா நல்லா. இல்ல?
ஆமா அத்தை, இது பெருசா இந்த மீன் இதுவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் பையன் இன்னைக்கு போயிட்டு பெரிய பெரிய மீனுங்க. என்ன மீன் இது?
ஜிலேபி.
ஜிலேபி பெருசு பெருசா இருக்குது. எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சி வந்து பாருங்க. ஒரு மாசத்துக்கு தேவையான மீனை பிடிச்சி வந்து கொடுத்துக்கலாம். எனக்கு ஒரு நாட்டு மீனா பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு தேவையான மீன் எடுத்துட்டு வந்து அத்தை இதை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்கான். அப்படியே இங்க வாங்க. சிப்பி பாருங்க, ஏரி சிப்பி. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதும் இல்லை, செய்ததும் இல்லை. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்து சாப்பிட போறேன். கொஞ்சம் சீக்கிரமா வாங்கடான்னு சொன்னா இந்நேரத்துக்கு எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. ஆனா இதை க்ளீன் பண்ணி இப்போ நான் செய்து சாப்பிட்டு தான் படுப்பேன். இதை மட்டும் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கோ. பாதி மீன் என் ஃப்ரெண்டு கொடுத்துரு. இந்த ஜிலேபி மீன்லாம் உயிரோட இருக்குங்க. பாதி மீன் உயிரோட இருக்கு. இதெல்லாம் உயிரோட தான் இருக்கு. எப்படி பார்த்தீங்களா? அந்த பெரெல்லாம் தூக்கி நிக்குது. இருடா, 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 உங்களுக்கு க்ளீன் பண்ணி தரேன், இருங்க. இங்க பாருங்க, இந்த மீன்லாம் உயிரோட தாங்க இருக்கு. பாதி மீன் செத்து போச்சு, பாதி மீன் உயிரோட இருக்கு. ஒரு மீன் எவ்வளவு பெருசு பாத்தீங்களா? இருடா, பாத்தீங்களா?
கை கிழிச்சு விடுறேன்.
எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. இதை இப்ப க்ளீன் பண்ணணும்.
அவரே அவர் க்ளீன் பண்ணி தரார். அவர் க்ளீன் பண்ணி தருவாரு.
லியோ, க்ளீன் பண்ணி. ஐயோ, கடிச்சிடும்டா, கடிச்சிடும்டா, பட்டு உயிரோட இருக்குது, கடிச்சிடும். போங்க, போங்க, நான் அப்புறமா க்ளீன் பண்ணி தரேன், போங்க. எவ்வளவு சிப்பி பாருங்க. ஆனா இது செய்தா கொஞ்சம் தான் ஆகும்னு சொல்லியிருக்கான். இது உள்ள குடல் எதனா இருக்குமா?
தெரியல அத்தை, நம்மளும் இது செஞ்சது இல்லைல்ல.
அப்படியா?
பார்த்தா தான் தெரியும்.
இதுல ஒரு விரால் மீன் வேற இருக்கு. அடியில இருக்க ஒரு விரால் மீன் வேற இருக்கு. இருங்க, காட்டுறேன்.
இதோ இருக்கு பாருங்க.
எங்க?
இதோ இருக்கு பாருங்க தலை.
ஆ. இது பார்த்தீங்களா? ஒரு விரால் மீன் வேற இருக்கு. விராலா குறவையாப்பா இது? எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய். நான் இதை செய்துட்டு இதை ஒரு வீடியோ போடுறேன். சிப்பியை செய்துட்டு ஒரு வீடியோ போடுறேன். டேய், உங்க அக்கமா தாங்க முடியலடா. நான் எப்படிடா க்ளீன் பண்றேன்? ஐயோ, வீடியோ நாரடிச்சிடுவானுங்க போல இருக்கே. ஏய்.